Taste Daily.
ஆன்மீகம் சார்ந்த ஒரு விஷயம் பேசப்பட்டிருக்கு. பர்டிகுலர்லி மறுபிறவி, பாவ புண்ணியங்கள், அதை பேஸ் பண்ணி தான் இந்த பிறவியில் இருக்கிற நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்கன்னு அந்த mahavishnu அப்படின்றவர் பேசின ஒரு பேச்சு மிகப்பெரிய சர்ச்சைக்குரியதாக இருக்கு.
பகவத்கீதையோ அல்லது மகாபாரதமோ அல்லது குரானோ விவிலியமோ பயன்படுத்தி பசங்க கிட்ட நீங்க நல்ல பசங்களா இருங்கடான்னு சொல்றது ஏன் தப்பு? திருச்சியில 200 போலீஸ்காரரை வச்சு இந்த mahavishnu வை அரெஸ்ட் பண்ணாங்க. அந்த 200 போலீஸ்காரரை பயன்படுத்தி இருந்தா 7 வயசு அம்ஜிக்கரையில 7 வயசு 10 வயசு பொண்ணு வந்து வந்து திரும்பி திரும்பி கூட்டு பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. திருச்சியில எந்தெந்த இடத்துல இது மாதிரி பாலியல் குற்றங்கள், பலாத்காரம், கூட்டு பலாத்காரம் நடக்கும்போது ஒரு பாட்டில் இருக்கும், இந்த மாத்திரைகள், போதைப் பொருட்கள் மாத்திரை. மனிதனை வந்து ஒரு பேய் பிசாசு டீமன் மாதிரி ஆக்குறது இந்த போதைப் பொருள். ஏன் நம்ம அமைச்சர்கள் எல்லாம் சேர்ந்து பரவாயில்ல என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் சொல்லி இந்த போதைப் பொருள் கலாச்சாரத்தை கலைக்க முடியாது? பாலியல் குற்றங்கள் இருக்கும்போது அமைச்சர்கள் எல்லாம் சேர்ந்து இதை நம்ம தடுப்போம். நீங்க இந்த பாலியல் குற்றங்களை ட்ராக் பண்ணீங்கன்னா அந்த ஜாஃபர் சாதிக்குடைய போதைப் பொருள்கள் எப்படி இருக்கும்? மகாபாரதத்துல வந்து விதுர நீதினு ஒரு இடம். விதுரர் கேட்கறாங்கன்னா இவ்வளவு சண்டை போடுறாங்க, எல்லாம் அடிச்சுக்க போறாங்க. அப்ப வந்து அவர் சொல்றாரு, எது முக்கியம்? ஆத்மா ஞானம் முக்கியம். அதுக்கு உதாரணம் சொல்றாரு, எஜம் ஏக்கம். எஜம் ஏக்கம்னா எஜம்ங்கிறது தியாகம். ஒரு தனி மனிதனை உடனே நம்ம ஆளுங்க வடமொழியில சொல்றாங்க, வடமொழி அட எந்த மொழியில சொன்னா என்ன ஐயா, நல்லது சொல்றாங்க உங்க பசங்களுக்கு. அது என்னமோ அமுக்கிறதுக்காக இதை மேலே கொண்டு வரதாக எதிர்கட்சிகள் பல தரப்புல வந்து இப்ப அந்த வீடியோஸ் சுரண்டுகிட்டு இருக்கு.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டலினுடைய சேர்மன் DR.RAJKUMAR அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்
நல்லா இருக்கீங்களா? ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அந்த மனவளக்கலை கொஞ்சம் அவங்களோட உள்ள திங்கிங் பாசிட்டிவான ஒரு திங்கிங் இருக்கணும். இந்த மாதிரி அவங்களோட மனசுக்கு தேவையான உளவியல் ரீதியான விஷயங்களுக்காக சில கிளாஸஸ்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. இப்போ அந்த மாதிரி ரீசெண்டாக இங்கே அசோக் நகரில் இங்கே வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் பண்ணும் பொழுது ஆன்மீகம் சார்ந்த ஒரு விஷயம் பேசப்பட்டிருக்கு. அதில் பர்டிகுலர்லி மறுபிறவி, பாவ புண்ணியங்கள், அதை பேஸ் பண்ணி தான் இந்த பிறவியில் இருக்கிற நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்கன்னு அந்த mahavishnu அப்படின்றவர் பேசின ஒரு பேச்சு மிகப்பெரிய சர்ச்சைக்குரியதாக இருக்கு. இப்போ வழக்குகள் எல்லாமே தொடர்ந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இது எல்லாமே ஒரு பர்டிகுலர் ஒரு பாயிண்ட் எடுத்து பார்த்தோம்னா இது ஒரு மருத்துவ ரீதியாக மாணவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு உளவியலை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும் ஒரு விஷயம் இதில் பார்க்கப்படுதுன்றதுனால உங்கள் ஆஸ் அ டாக்டராக நீங்கள் இதில் பார்க்குற விஷயங்கள் அண்ட் பொதுவாக இதில் சொல்லணும்னு நினைக்கிற விஷயங்கள் நான் சொல்லுவேன்.
தம்பி. நான் கடந்த 2-3 வருஷமா நான் பார்த்தேன், பயங்கரமா ஒரு நம்ப முடியாத அளவுக்கு இளைய தலைமுறையில வந்து சீர்திருத்தம் தேவை, சீர்கெட்டு இருக்கு. என்னைக்குமே நம்ம பார்க்காத ஒரு அளவுக்கு பாலியல் குற்றங்கள். நான் ரொம்ப கிளியரா சொல்றேன், நான் வந்து ஓரளவுக்கு பிரதமர் மோடியோட ஒரு சப்போர்ட்டர், அதனால நான் வந்து கல் தூக்கி போடுறேன் திமுக அப்படின்னா இல்லை. ஒரு சமூக ஆர்வலருங்கிற முறையில சமுதாயத்துக்கு எது நல்லதுன்னு நம்ம எடுத்து சொல்லணும். அட்லீஸ்ட் நம்ம ஒரு சான்றோர் இல்லைன்னா கூட அந்த சான்றாண்மை நோக்கி நம்ம பயணிச்சுட்டு இருக்கிறோங்கிற முறையில நான் சொல்றேன். இது மாதிரி நான் பார்த்ததே இல்லை. 7 வயசு அம்ஜிக்கரையில 7 வயசு 10 வயசு பொண்ணு வந்து வந்து திரும்பி திரும்பி கூட்டு பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. திருச்சியில 200 போலீஸ்காரரை வச்சு இந்த mahavishnu வை அரெஸ்ட் பண்ணார். அந்த 200 போலீஸ்காரரை பயன்படுத்தி இருந்தா அது என்னமோ அமுக்கிறதுக்காக இதை மேலே கொண்டு வரதாக எதிர்கட்சிகள் பல தரப்புல வந்து இப்போ அந்த வீடியோஸ் சுழண்டுகிட்டு இருக்கு. நான் அதோட சேர்த்து உங்களுக்கு இப்போ ஒரு அன்பில் மகேஷ் அவர்கிட்ட தான் நான் பேசிட்டு இருக்கேன். உங்களை நான் விமர்சிக்கிறது வந்து சும்மா அவங்க ஒருத்தரோட சேர்ந்து கல் தூக்கி அடிக்கிற நினைச்சுக்காதீங்க. நீங்க வந்து இளைஞர், எவ்வளவோ பண்ணலாம். அன்பிலேயே இருக்கிற ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பள்ளியில உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மருத்துவர், அவருடைய அம்மா வந்து அதை நடத்துறாங்களா அந்த பள்ளியை, அவங்க அந்த பாவம் வந்து 4ல இருந்து 10 வயசுல இருக்கிற பெண்களை போய் இவர் வந்து அசிங்கப்படுத்தி அவர் பாலியல் குற்றங்கள் மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. ஏன் அன்பிலேயே அது நடக்குது? கூட்டு பலாத்காரம் பண்ணியிருக்காரு. அம்ஜிக்கரையில இது நடக்குது. எப்பவுமே நம்ம பார்க்காத அளவுக்கு இவ்வளவு பாலியல் குற்றங்கள் இருக்கும்போது அமைச்சர்கள் எல்லாம் சேர்ந்து இதை நம்ம தடுப்போம். நீங்க இந்த பாலியல் குற்றங்களை ட்ராக் பண்ணீங்கன்னா அந்த ஜாஃபர் சாதிக்குடைய போதைப் பொருள்கள் எப்படி இருக்கும்? நான் வந்து ஒரு ஆய்வு பண்ணியிருக்கேன். எந்தெந்த இடத்துல இது மாதிரி பாலியல் குற்றங்கள், பலாத்காரம், கூட்டு பலாத்காரம்லாம் நடக்கும்போது அங்கே ஒரு பாட்டில் இருக்கும், இந்த மாத்திரைகள், இந்த ட்ரக்ஸ், போதைப் பொருட்கள் மாத்திரைகள். ஏன்னா மனிதனை வந்து மிருகம்னு கூட சொல்ல மாட்டேன். அவன் வந்து, ஏன்னா மிருகங்கள் அப்படி பண்ணாது. அவனை வந்து ஒரு ஒரு பேய் பிசாசு டீமன் மாதிரி ஆக்குறது இந்த போதைப் பொருட்கள். ஏன் நம்ம அமைச்சர்களெல்லாம் சேர்ந்து பரவாயில்ல என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்னு சொல்லி இந்த போதைப் பொருள் கலாச்சாரத்தை கலைக்க முடியாது? நாம் எல்லாரும் வீட்டில், எல்லா வீட்லேயும் பசங்க இருக்காங்க. அந்த பசங்களுக்கு இது ஆச்சுன்னா நல்லா இருக்குமா? நான் ஒரு ஆடியோ கேட்டேன். அந்த போலீஸ்காரம்மா வந்து அந்த பலாத்காரம் செய்யப்பட்ட பொண்ணுகிட்ட, அதெல்லாம் அது 2 வருஷம் முன்னால் தானே நடந்துச்சு, பரவாயில்ல, அதுலேருந்து இப்போ இன்ஃபெக்ஷன் வராது. அது 2 வருஷம் முன்னால் அங்கே வந்து கூட்டு பலாத்காரம் பண்ணால் எவன் அவன் அவனை முட்டி தட்டி தூக்குறேன்னு சொல்றதுக்கு பதிலாக, இது கூட அமைச்சர்கிட்ட ஒரு ரிக்வெஸ்ட், கோரிக்கை, யார் அந்த போலீஸ் அம்மான்னு பாருங்க, தூக்குங்க அவங்கள. அவங்க பரவாயில்ல 2 வருஷத்துக்கு முன்னாடி. சரி, அவங்க பொண்ணு இது வந்து சொன்னா 2 வருஷம் முன்னால பக்கத்து வீட்டு சதீஷ் அங்கிள் பலாத்காரம் பண்ணா பரவாயில்ல, அதுலேருந்து இப்போ இன்ஃபெக்ஷன் இருக்காதுன்னு சொல்லுவாங்களா? சமுதாயம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு? இப்போ நான் இந்த பக்கம் வரேன். அப்படி நோக்கி ஒரு பயங்கரமான ஒரு சுழல்ல இருக்கிற சமுதாயத்துல நான் சொல்றேன், பகவத்கீதையோ அல்லது மகாபாரதமோ அல்லது குரானோ, புனித குரானோ அல்லது புனித விவிலியமோ பயன்படுத்தி பசங்கிட்ட, டேய் நீங்க நல்ல பசங்களா இருங்கடான்னு சொல்றது ஏன் தப்பு? நீ வந்து பைபிளை பயன்படுத்தல அல்லது குரானை பயன்படுத்தல, நீ மகாபாரதத்தை பயன்படுத்துற, அதனால நான் உன்னை உள்ள தள்ளுறேன்னு சொல்றது வெறும் அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ், சிறுபான்மையரை வந்து சோப்படிக்கிறதுக்கு. நான் என்ன சொல்றேன், தயவு செய்து மகாபாரதத்தையும் பண்ணுங்க, குரானையும் பண்ணுங்க, பைபிள் பண்ணுங்கன்னு சொல்லுங்க. ஒண்ணுமே இல்லை. இந்த அமைச்சர்கள்கிட்ட சொல்றேன், மகாபாரதத்துல வந்து விதுர நீதினு ஒரு இடத்துல அப்படி சொல்லியிருப்பான். ஒரு தனி மனிதனை, ஓகே, இந்த விதுரர் கேட்குறாங்கன்னா இவ்வளவு சண்டை போடுறாங்க, எல்லாம் அடிச்சுக்க போறாங்க. அப்ப வந்து அவர் சொல்றாரு, எது முக்கியம்? ஆத்மா ஞானம் முக்கியம். அதுக்கு உதாரணம் சொல்றாரு, தேஜம் ஏக்கம். தேஜம் ஏக்கம்னா நீ தேஜம்ங்கிறது தியாகம். உடனே நம்ம ஆளுங்க வடமொழியில சொல்றாங்க, வடமொழி அட எந்த மொழியில சொன்னா என்ன ஐயா, நல்லது சொல்றாங்க உங்க பசங்களுக்கு. நீ வந்து தியாகம் செய்வதாக இருந்தால் தனி மனிதனை தேஜம் ஏகம் குலசியார்த்தே, அவன் குலத்திற்காக. உடனே குலம் மரணம்னு சொல்லாதீங்க. குலம்னா அவன் ஃபேமிலி, தனி மனிதன் அவன் ஃபேமிலிக்காக நீ வந்து தியாகம் பண்ணு. அப்புறம் சொல்றாரு கிராமம், இந்த கிராமத்துக்காக குலயஸ்திரே குலயஸ்திரே தேஜம், அந்த குலத்தையே எடுத்து, அதாவது உன் குடும்பத்தையே எடுத்து கிராமத்துக்காக நீ தியாகம் பண்ணு. அப்புறம் சொல்ற அந்த கிராமம் ஜனபதசஸ்திரே தேஜம், அதாவது இந்த கிராமத்தையே நாட்டுக்காக ஒரு கிராமம் போய் சண்டை போட்டு நாட்டுக்காக உயிரை கொடுத்தா கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு கடைசியில சொல்றாங்க ஆத்ம அர்த்தே, ஆத்மத்துக்கு ஆத்ம புண்ணியத்துக்காக பிருத்விம் தேஜ, அதாவது பிருத்விங்கிறது உலகத்தையே நீ கொடுத்துரு, உன் ஆத்மாவை வந்து புனிதமா நல்லா குழந்தை மாதிரி வச்சுக்கிறதுக்குன்னு சொல்ற இந்த விதுர நீதி மகாபாரதத்தை கொண்டு வந்து பிள்ளைங்க கிட்ட சொன்னா ஆத்மாவை பத்தி பேசுறான், குலாவை பத்தி பேசுறான் சொன்னா எப்படி? அப்ப வந்து பசங்களும் நமது புறநானூர்ல இருக்கிற பசங்க மாதிரி, சரிடா நானும் ஒரு வீரனா இருக்கிறேன், நான் வந்து என் குடும்பத்துக்காக நான் விட்டு கொடுப்பேன், குடும்பத்தை நாட்டுக்காக விட்டு கொடுப்பேன், ஆத்மாவுக்காக உலகத்தையே நான் விட்டு கொடுக்குறேங்கிற ஒரு கோட்பாடு. We want to bring புறநானூரில் நம்ம இருந்த வீரர்கள் மாதிரி கொண்டு வரணும். என்ன கர்மா கர்மா கர்மாங்கிறாங்க. நான் இன்னொரு விஷயம் சொல்றேன் தம்பி, கர்மாவை பத்தி வெறும் வடநாட்டு வடக்கன் சொல்றாங்க கர்மான்னு நிறைய பேர் வாட்ஸ்அப்ல போடுறாங்க. ஏன்பா கணியன் பூங்குன்றன் யாரு? நம்ம நம்ம புனித புனித புறநானூறு, நம்ம சங்கத்தமிழ்ல அதோட ஒரு உச்ச கட்டத்தை இருந்த அவருடைய பாடல் தான் எல்லாரும் யாதும் ஊரே யாவரும் கேளீர். சரிதானே? இந்திரா காந்தி அதை சொல்லியிருக்காங்க, அப்துல் கலாம் அதை சொல்லியிருக்காரு, மோடிஜி சொல்லியிருக்காரு, எல்லாரும் யாதும் ஊரே யாவரும் கேளீர். அந்த யாதும் ஊரே யாவரும் கேளீரோட கடைசி 4 வரிகளை பார்த்தா என்ன அழகா இருக்குப்பா. 2010 கிறிஸ்துவுக்கு முன்னால அவர் சொல்றாங்க, மின் தன் துளியினானது, அதாவது மின்னோட வானம் தன் துளியினானது, ஒரு மின்னல் அடிச்சு அப்பே நியூ அபவுட் எலக்ட்ரிசிட்டி பண்ணி அது பட்டு அந்த எலக்ட்ரிசிட்டியில ஒரு தன் துளி, ஒரு சின்ன துளி வந்து மல்லல் கல் பொருதி, அதாவது மலையில பட்டு மல்லல் பெரியாற்றி பெரிய ஒரு நீர் அடிச்சுட்டு வெள்ளம் போகுதான். அந்த வெள்ளத்துல கர்மாவை பத்தி சொல்லியிருக்காரு. அந்த வெள்ளத்துல நீர் வழி படுவும் புனை போல ஆறுயிர் முறை வழிபடும் ஒரு புனை, ஒரு மிதவை, ஒரு ரவுண்டு ராஃப்ட், அது என்ன பண்ணும்? அப்பேற்பட்ட ஒரு பெரிய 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 ஒரு ஆற்றோட வெள்ளத்துல நீர் வழிபடுவும் புனை போல ஆறு உயிர், நம்ம உயிர் அப்படி எடுத்து வச்சிருக்கிறோம், அருமையான உயிர், ஆறு உயிர் முறை வழிபடும் உனக்கு எழுதிய ஒரு பிரரப்த கர்மா வழி வழியாக உனக்குன்னு எழுதியிருக்கு, முறை வழிபடுவோம் என யாருக்கு தெரியுங்கிறாரு? திறந்தோர் கண்களின் தெரிந்தல் ஆதலின், அதாவது திறவோர், அதாவது கண் திறந்த காட்சி உள்ளவர்களா அவங்களுக்கே இது மாதிரி தெரியுதுடா உன் கர்மா, உனக்கு ஒரு ரூட் இருக்கு, எனக்கு ஒரு ரூட் இருக்கு, போ அதுல சந்தோஷமா போங்கிறாரு கணியன் பூங்குன்றன் சொல்லிட்டு இப்படி தெரிஞ்சதுனால மாட்சியில் பெரியோரை கண்டு வியத்தலும் இளமே, சிறியோரை கண்டு இகழ்தல் அதனினும் இளமேன்னு முடிக்கிறார். இதனால ஒருத்தனுக்கு காசு இருந்துச்சுன்னா, ஹே அம்பானிக்கிட்ட காசு இருக்குடான்னு சொல்லி நம்ம வியக்க மாட்டோம் தமிழன். அதோட முக்கியம், நம்மோட கம்மியா ஒருத்தனுக்கு பத்தியா அவனுக்கு இவ்வளவுதான் இருக்குன்னு சொல்ல மாட்டான் சொல்றதுக்காக அவனோட கர்ம வினை அப்படி, அம்பானியோட கர்ம வினை அப்படி, என்னோட கர்ம வினை அப்படி, ஒவ்வொருத்தரும் நம்ம மிதவையில போவோம் அவர் சொல்லியிருக்கார். அவருக்கு அப்புறம் 200 வருடங்களுக்கு பிறகு திருக்குறள்ல திருவள்ளுவர் ஊழ்வினை பத்தி ஒரு அதிகாரமே எழுதியிருக்காரு. ஸோ இது கர்மாங்கிறது it's not only in வடக்கன் வடக்கன் வடக்குன்னு சொல்றோம், இந்துஸும் மட்டும் இல்லை. நீங்க தமிழுக்குன்னு ஒரு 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 மூச்சு இருந்தால் அந்த தமிழ் மூச்சிலேயே ஊழ்வினை, கர்ம வினை, நீர் வழிபடுவோம் புனைன்னு இருக்கு. நம்ம ஆளுங்க எங்க போய் படிக்கிறாங்க? ஜாலிலோ ஜிம்கானா ஹலபித்து ஹபீபி இருந்தா எப்படி? யார் போய் பிரரப்த கர்மா பத்தி படிக்கிறாங்க? அது படிச்சா நம்ம வாழ்வு இப்படி இருக்கு ஒன்று இருக்கு. இப்போ அந்த மாற்றுத்திறனாளிக்கு வரேன். இந்த ஒரு மாற்றுத்திறனாளி மையம் வச்சுதான், ஏய் மாற்றுத்திறனாளி தப்பு சொல்றான். ஒருத்தருக்கு பிறவியிலே ஒரு போலியோ கீலியோ வந்து 2 வயசு 1 வயசு குழந்தைக்கு வந்து காலை போயிடுச்சுன்னா வேற எப்படிதான் தம்பி அதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்? வேற நான் ஒரு மருத்துவனுங்கிற மாதிரி நான் ரொம்ப தேடி இருக்கேன், வேற எந்த ஒரு காரணமே இல்லை. இல்லை எல்லாமே ரேண்டம். இது வந்து ஒரு சீரற்ற ஒரு உலகம். யார் வேணா என்ன வேணா பண்ணிக்கலாம்னா போதைப் பொருள் எடுப்போம், பலாத்காரம் பண்ணுவோம். இதுல ஒரு முறை இருக்கு, ஒரு பாதை இருக்கு. இந்த வாட்டி பண்றது உனக்கு அடுத்த வாட்டி வந்து சேரும் அப்படி சொன்னா பிள்ளைகளுக்கு நம்ம நல்லது கற்றுக் கொடுப்போம். இது வந்து கணியன் பூங்குன்றன் எடுத்தாலும் சரி, வள்ளுவர் எடுத்தாலும் சரி, அல்லது நான் முதல்ல சொன்ன விதுர நீதி சொன்னாலும் 3 உதாரணங்கள் நான் கொடுத்துருக்கேன் இந்த பதிவிலேயே. ஒன்று வந்து வடக்கன்ஸ்ன்னு சொல்றீங்களே மகாபாரதத்துல இருந்து, மற்ற ரெண்டும் நம்ம சவுத்துல இருந்து. எல்லா இடத்தாலும் இதுதான் சொல்றாங்க. அது பசங்க கிட்ட சொல்லி, டேய் போதைப் பொருள் எடுக்காதீங்கடா, நல்லவனுங்களா இருக்காங்கடா, அவன் கிட்ட போய் இதுல வந்து ஒரு ஆர்டர் இல்லை, ஒரு ரித்தம் இல்லை, ஒரு காரணம் இல்லை, நீ வந்து பகுத்தறிவாளர்கள் என்ன சொல்லுவாங்க, நீ நல்லவனா இருக்கணும், ஏனென்றால் நீ சமுதாயத்துக்கு நல்லதா இருக்கணும். ஏன் நான் சமுதாயத்துக்கு நல்லதா இருக்கணும்? ஏன்னா அப்படிதான் நீ இருக்கணும். 50% கேட்பாங்க, 50% கேட்க மாட்டாங்க. நான் சொல்றேன், பசங்களுக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்து நான் போனேன்னா அடுத்த முறை நானும் ஒரு 2-3 லட்சம் கல்லூரி மாணவர்கள்கிட்ட பேசியிருக்கேன். அடுத்த முறை நான் எப்பவுமே அப்படிதான் பைபிள்லேருந்து சொல்லுவேன், குரான்ல இருந்து சொல்லுவேன், பகவத்கீதாலேருந்து சொல்லுவேன், மண்டோக்க உபநிஷத்துலேருந்து சொல்லுவேன். எல்லாம் ஒன்று தான் சொல்லுது. நல்லவனா இரு, வீரனா இரு, சிரிச்சுக்கிட்டு வாழ், சிரிச்சுக்கிட்டு சாவு, இதுதான் சொல்லுது. இது சொல்றதுக்கு 200 போலீஸ்காரனா பிடிக்கிறதுக்கு, இவனை அரெஸ்ட் பண்றதுக்கு 200 போலீஸ்காரனா, இது வந்து ஒரு வதந்தி மாதிரி கிளப்பி கிளப்பி விட்டு இதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க.
இந்த விஷயத்துல ஒரு விஷயம் சார், ஆனால் இது வந்து அரசியல் சாசனத்திற்கு எதிரானது அப்படிங்கிற ஒரு விஷயத்தின் வகையில தானே இது வந்து தவறா இருக்கு. அதாவது இந்த அரசால் நிர்வகிக்கப்படும் கல்வி நிறுவனங்கள் இல்லை அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்கள்ல இந்த மாதிரி மதம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதி ஒன்று இருக்கு, ஆக்ட் ஒன்று இருக்குல்ல.
குட்.
ஸோ அதன் பின்னாடி தானே, அதன் கீழ் பார்க்கும்போது இது தவறு தானே?
குட். அதாவது will come to நேற்று கூட அதை பற்றி பேசியிருந்தோம். ஆர்டிகல் 25 to article 30 பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகளும் ஒவ்வொருத்தருக்கும் சமமான சமூக நீதியை பற்றியும் 25 to 30 வருது இது.
எக்ஸாக்ட்லி 28 சொல்லுது.
பட் மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ் 30ல வருது. 25 வந்து சொல்லுது அந்த அடிப்படை உரிமையை சொல்லுது. அதாவது ஒவ்வொரு மனிதனும் he can propagate and profess and practice and preach any religion. நான் ஒரு ஹிந்து நடிச்சு சொல்லலாம், நான் ஒரு பார்சின்னு சொல்லலாம். அம்பேத்கர் ஐயா ரொம்ப கிளியரா அரசியல் சாசனத்தை சொல்லியிருக்காரு. 28ல என்ன சொன்னார்? 28ல 30 வரைக்கும் உன்னோட பள்ளிக்கூடத்துல நீ வந்து கவர்மெண்ட் உதவி வாங்குறதாக இருந்தால் எந்த ஒரு மதத்தை பத்தி சொல்லி அந்த மத மாற்றத்துக்கு நீ பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. இப்ப mahavishnu எடுத்துக்கணும், வெறும் கர்ம வினையை பத்தி சொல்றதுக்குனால அது மத மாற்றம் எல்லாம் நீங்க ஹிந்துஸ் ஆகுங்கன்னு சொன்னாங்க. ஹிந்து மதத்தை பத்தி நான் சொல்றேங்க, நான் எல்லா மதமும் சம்மதமே நினைக்கிறாள் நான். ஆனா இந்து மதத்துடைய கோட்பாடுகள் என்னன்னா, ஒரு மனிதத்துவம், என் கடவுள் உன் கடவுளோட பெருசுன்னு எந்த ஒரு ஹிந்து மதத்துடைய கோட்பாடுகளையும் சொல்ல, மனித உணர்வும் மனித நேயத்தையும் விரும்புவது, மனிதர்களை வந்து தீண்டாமல் குத்தாமல். ஏன் அலாவுதீன் கில்ஜியும் அக்பரும் பாபரும் அவுரங்கசீப்பும் கத்தி முனையிலையும் வாழ் முனையிலையும் மத மாற்றத்தை பண்ணாங்க. அவங்களுக்கோட ஒரு 10 மடங்கு அதிக சக்தி உள்ள இருந்த கிங் அசோகாவோ அல்லது ராஜராஜ சோழனோ ராஜேந்திர சோழனோ ஹர்ஷாவோ யாருமே அப்படி பண்ணலையே. விக்ரமாதித்யாவோ ராஜ்புட் ராஜாக்கள் யாருமே அப்படி பண்ணலையே. வாழ்முனை மத மாற்றம்ங்கிறது ஒரு மதத்துக்கு தான் சாரும். பட் நான் வந்து ஒரு மதம் பெருசு ஒரு மதம் கம்மின்னு நான் சொல்லலை. ஏனென்றால் இந்து மதத்துடைய கோட்பாடு எங்க மதம் இன்னொரு மதத்தோட பெருசு இல்லை, நாம் எல்லாம் ஒண்ணு. பகவத்கீதா பாருங்க, எப்படி எல்லா ஆறுகளும் சமுத்திரத்தை வந்து சேருதோ, இந்து மதம் ஒரு ஆறு, இஸ்லாம் மதம் ஒரு ஆறு, கிறிஸ்தவ மதம் ஒரு ஆறு, யாரு எல்லா ஆறுகளும் போய் ஒரே ஒரு சமுத்திரம் தான் சேருதுன்னு அடிச்சு சொன்ன ஒரு உண்மையை திருப்பி திருப்பி வெளியில எடுத்தாரு சுவாமி விவேகானந்தா. அதை பத்தி கூட இங்க மெரினா பீச்ல 1894 அங்க முடிச்சு வரும்பொழுது லீக் ஆஃப் பார்லிமெண்ட் ஆஃப் ரிலிஜன்ஸ்ல பேசிட்டு வந்தார்ல, அப்போ 94 to 96 டைம்ல இங்க வந்து பேசினாரு. அப்ப இதை பத்தி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மதத்தை போய் ஒரு என்னமோ மத மாற்றம் பண்ற மாதிரி, அதுவும் இந்த mahavishnu மத மாற்றம் பண்ற மாதிரி இதெல்லாம் ரொம்ப ஒரு கொஞ்சம் டூ மச்சா இருக்கு. ஒருவேளை இந்த பல வாட்ஸ்அப் பதிவுகள், மரியாதா செல்வகுமார் பல வாட்ஸ்அப் பதிவுகள் நான் பார்த்தேன். ஒருவேளை இது வந்து ஒரு விஷயத்தை வந்து கண்துடைப்பு செய்யறதுக்கு இது வந்து இது பிரபலம் பண்ணி இது வந்து அட்டென்ஷன் திசை திருப்புறதுக்காக பண்ணாங்களோங்கிற சந்தேகம் எனக்கு வருது. நான் வேணும்னு சும்மா அங்கே மேலே நான் சொல்லலை. பட் ஒருவேளை இந்த உண்மை இருக்கா? இப்படி வாட்ஸ்அப் வந்திருக்கு. நான் வந்து அமைச்சர் அன்பில் மகேஷ் இடத்துல இருந்தால் நிச்சயமாக அவருக்கு தம்பி மாதிரி நான் அவருக்கு சொன்ன இளைய சகோதரர் போல, இப்போ இந்த 3 இடங்களில் நடந்த விஷயம், தரும் திருச்சி சுற்றி நடந்த அத்தனை விஷயங்களுக்கும் பட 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 படன்னு ஆக்ஷன் எடுக்கணும். அதனால உங்க பேரெல்லாம் கெட்டு போகாது, அல்லது திமுகவோட பேர் இதனால கெட்டு போகாது. நம்ம இதனால பேர் கெட்டு போகுதோ, மீடியாவுக்கு வரக்கூடாதோன்னு யாரும் நினைக்க தேவையில்லைங்க. நீங்க எப்படியும் வெளியில வந்துடும். நீங்க ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பேர் வரும்னு ஒரு சகோதரர்கிட்ட சொல்ற மாதிரி நான் உங்ககிட்ட சொல்றேன். திமுக கவர்மெண்ட்டுக்கு நான் ஒரு சின்ன அட்வைஸ் கொடுக்குறேன்.
ஓகே. ஸோ mahavishnu விவகாரத்தில் என்னென்ன விஷயங்கள் பின்னாடி இருக்கு, இல்லை அதை பார்க்கணும் அப்படின்ற விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை mahavishnu விவகாரத்தை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறதா இருக்கட்டும், பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க சார். இது போக இன்னும் பல்வேறு விஷயங்கள் சார்ந்த கருத்துக்களையும் தகவல்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி தம்பி, நேயர்களுக்கும் நன்றி.